இறைமை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல பார்த்தீங்கன்னா ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ராசி நல்ல ஒரு கோடீஸ்வர அமைப்பு உள்ளது. தொழில்துறை நல்ல ஒரு அபரிவிதமான லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இந்த ராசி பலனோட விரிவாக்கத்தை இப்போ ஃபர்ஸ்ட் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா மேச ராசிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராகு தசை நடப்புல இருந்துச்சு. இப்போ ஏற்கனவே நம்ம பிறப்பு ஜாதகப்படி ராகு தசை நடப்புல இருந்து பதினொன்றாம் இடத்துல ராகு இருந்து, இல்லை சப்போஸ் வேற இடத்துல ஆறாம் இடத்துல ஏதோ ரா ராகு மூணு ஆறு பத்து பதினொன்று எந்த இதுல இருந்தாலும் சரி, ஆனா ராகு தசை நடப்புல இருந்து மேசராசிக்கு இந்த காலகட்டம் நடந்துச்சு அப்படின்னா மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் கொடுக்கும். அதே மாதிரி தொழிலில் ஒரு அபரீதமான லாபத்தை கொடுக்கும். ஒரு ஒரு உச்சக்கட்ட வளர்ச்சியை கொடுக்க வேண்டிய காலகட்டமா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சூரிய செவ்வாய் புதன் சுக்கிர தசை நடந்தாலும் சரி, இது மாதிரியே தசைகள் நடந்தாலும் வந்து இப்போ இந்த காலகட்டத்தில் ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு குருபார்வையில் இருக்கு இந்த ஒன்பதாம் இடத்துல. இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம எது எதெல்லாம் இப்போ நம்ம கடந்து வந்த பாதை ரொம்ப கஷ்டமான ஒரு கடுமையான சூழ்நிலை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சரி இருபத்தி நாலு இதெல்லாம் நம்ம கடந்து வந்திருப்போம். அப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அபரிவிதமான லாபத்தையும் கொடுத்து நீங்கள் என்னென்னலாம் நீங்கள் வாழ்க்கையில சாதிக்கணும்னு நினைச்சீங்களோ, இல்லை என்னென்னலாம் வாங்கணும்னு நினைச்சீங்களோ, எங்கெங்கெல்லாம் போகணும்னு நினைச்சீங்களோ, இது எல்லாமே ஒரு நல்ல ஒரு லைஃப்பை கொடுக்கும். இது இதுல இருந்தே உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஒரு பெரிய சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்க பார்த்தீங்கன்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பா அது நடக்கும். அது எந்த எந்த நட்சத்திர பாதத்துல இருக்கு, எந்த புத்தி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத சொல்லி உங்க டீட்டெயிலா நீங்க இது பண்ணலாம். மேசராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒரு அமோகமான வரவேற்பா. அதுக்கு அதுக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பாத்தீங்கன்னா ரிஷபராசி. ரிஷபராசிக்கு வந்து பத்துல ராகு இருக்கு. தொழிலுங்கிறது இப்ப இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆயில் அண்ட் கேஸு, அதே மாதிரிக்கே ஒரு சனியோட வீட்டுல உட்காந்துருக்காரு. வந்து அதாவது கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு சம்பந்தமான ஒரு ஹார்ட்வேர்ஸ் கடை வச்சிருக்கவங்க, கட்டடத்துக்கு வந்து தேவையான கம்பி செங்கல், இது மாதிரியே ஒரு அபரிவிதமான ஒரு தொழில், பெரிய தொழில் பண்ணி இருக்கிறவங்க, பெரும் தொழில் நிறுவனங்கள் பண்ணிட்டு இருக்கவங்களுக்குலாம் ஒரு ரிஷபராசிக்காரங்க ரொம்ப ஒரு நல்ல ஒரு ஆய வாய்ப்பா இருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பாத்தீங்கன்னா. இதுல என்ன ஒரே ஒரு இன்னொரு ஒரு விஷயம் இருக்கு. இது ஒரே மாதிரிக்கே இப்ப ரொம்ப ஒரு மூணு நாலு வருஷமா கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்த ரிஷபராசிக்காரர்கள் சில பேர் இருப்பாங்க. அவங்களுக்குலாம் பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து ஒரு திடீர் அதிர்ஷ்டம் இருக்கு. ரொம்ப ஒரு கஷ்ட சூழ்நிலையில ஒரு பொருளாதாரத்தை நெருக்கடி நெருக்கடியான சுச்சுவேஷன்ல தடுமாறிக்கிட்டு இருந்திருப்பாங்க. இப்ப பாத்தீங்கன்னா கடன் தொல்லையினால இல்ல சமுதாயத்துல ஒரு சில அசிங்கத்தினால அசிங்கப்பட்டுக்கிட்டு நம்ம நம்ம செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிச்சுக்கிட்டு இது மாதிரி ஒரு சூழ்நிலையில இருந்திருப்பாங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள். ஒரு சில பேர் நம்ம இருந்திருப்பாங்க. அப்ப அவங்க மாதிரி ஆளுகளுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து ஒரு அதிர்ஷ்டகரமான ஆண்டா இருக்கும். அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதே அவங்களுக்கு என்ன தசை நடக்கணும் அப்படின்னா சூரிய செவ்வாய் புதன் சுக்கிரன் இந்த மாதிரியே திசைகள் நடந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு அதிர்ஷ்டமான ஆண்டா இருக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு. ஒரு திடீர்னு ஒரு லாட்ரி யோகம், கோடீஸ்வர அமைப்பு, அதே மாதிரிக்கே ஒருத்தர் திடீர்னு ஒரு அஞ்சு கோடி ரூபாய் வச்சுக்க, நான் அதை நான் ஒரு ஒரு ஆறு மாசம் கழிச்சு வாங்கிக்கிறேன், இல்லை ஒரு ஆறு வருஷம் சென்று வாங்கிக்கிறேன் இப்படிங்கிற மாதிரி திடீர்னு ஒரு பணம் வரும். இல்லை ஒரு லாட்ரி விழுவும். இது மாதிரி ஷேர் மார்க்கெட்டு பங்கு சந்தையில் முதலீடு பண்றவங்க இது மாதிரி அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ரெண்டு ரிஷபராசிக்காரர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு யூஸ் பண்ணிக்கலாம். ஷேர் மார்க்கெட்டில் ஒரு அபரிவிதமான லாபம் கொடுக்கும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. அதனால நீங்கள் வந்து சொந்த ஜாதகத்துலையும் ஒரு எட்டாம் இடம் ஆக்டிவேட் ஆகி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பரிசீலனை பண்ணிட்டு பண்ணுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணி பெரிய லெவலில் ஒன்று கோடீஸ்வரன் வர அமைப்பு பார்த்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்கு. அதுக்கடுத்து பார்க்க போனால் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. சிம்ம ராசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அஞ்சாம் இடத்துல சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இருக்காங்க. இப்போ இது வந்து ஒரு ஒரு நல்ல அமைப்பு. இதுல வந்து நடப்பு தசை பார்த்தீங்கன்னா புதன் தசை நடக்கிறவங்களுக்கு ஒரு அபரிவிதமான லாபத்தை கொடுக்கும் சிம்மராசி அன்பர்கள். ஏன்னா நம்ம கௌரவத்துக்காகவே நிறைய க கடன் பெற்றிருப்போம், சொன்ன சொல்ல காப்பாற்ற முடியாம தடுமாற்றங்கள்லாம் ரொம்ப சந்திச்சிருப்போம் இன்னும் ஒரு மூணு நாலு வருஷமாவே. இப்போ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஆண்டா இருக்கும். அதுவும் நடப்பு தசை வந்து புதன் தசை, சூரிய தசை இது மாதிரி ஒரு நடப்பு தசையா இருக்கணும். அப்படி நடப்பு தசையா இருந்து உங்களுக்கு இந்த இந்த காலகட்டம் நடந்துச்சு அப்படின்னா ஒரு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி செவ்வாய் தசை நடந்தாலும் நல்லா இருக்கும். அதே மாதிரி புதன் தசை கிடைக்கிறவங்களுக்கு ஒரு குடும்பத்துல ஒரு சந்தோஷம், பொருளாதார தனம் வர வேண்டிய இடத்துல நல்ல ஒரு பொருளாதார ஏற்றம் கிடைக்கும். நீங்க நினைச்சதெல்லாம் வந்து நிறைவேறக்கூடிய இந்த ஆண்டா இருக்கும். நீ எப்படி பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு பொருளாதாரத்துல இப்போ வந்து ஒரு கனரக வாகனம் வச்சிருப்பாங்க, இப்போ லாரி வச்சிருக்கவங்க, கிரேசர் வச்சிருக்கவங்க, அதே மாதிரியே பெரிய குவாரி அதிபர்கள், இவங்க மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சிம்ம ராசி சிம்ம லக்கணமா இருந்தாங்க அப்படின்னா ஒரு சிறப்பான ஆண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருக்கும். அதனால நீங்க வந்து எப்பவுமே இந்த வருஷத்தை நீங்க நல்லா நோட் பண்ணி பாத்துக்கிறீங்க. எந்த ஒரு தொழில் பண்ணணும் அப்படின்னாலும் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டுல இன்ஜினியர்ஸ் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஆண்டா இருக்கும். இந்த ஆண்டை நீங்க தெளிவா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பார்த்தீங்கன்னா இன்ஜினியர்ஸா இருக்கட்டும், இந்த குவாரி வச்சிருக்கவங்களா இருக்கட்டும், ரியல் எஸ்டேட் பண்றவங்களா இருக்கட்டும், இவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒரு அபரிவிதமான லாபத்தை கொடுக்கும். அதே மாதிரி ரெஸ்டாரண்ட் வச்சிருக்கவங்க, பெரிய ஹோட்டல் பிஸ்னஸ் பண்றவங்க, அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சிம்மராசி அன்பர்களுக்கு வந்து ஒரு சிறப்பான ஆண்டா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்து கன்னி ராசி. கன்னி ராசிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சுக்கிர தசை நடப்புல இருந்தா ஒரு அபரிவிதமான லாபமா இருக்கும். அது ஒண்ணுதான் உங்களுக்கு இது. பட் ஆனால் சுக்கிர தசை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஒன்பதுக்கு அதிபதி. அது வந்து கிடைச்சி வரம் பெற்று இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு சுக்கிர தசையோ சுக்கிர புத்தியோ இந்த நடப்பு ஆண்டில் உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு, இல்லை நடக்க வரப்போகுது அப்படின்னா சந்தோஷமா இருங்க. இந்த கன்னிராசி அன்பர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து ஒரு சிறப்பான ஆண்டா இருக்கும். சுக்கிரதசை நடப்பு, சுக்கிரதசை, சுக்கிர புத்தி, அது எந்த தசா புத்தி போனாலும் சரி, இந்த கோச்சார பலன் அதுவும் நம்ம வந்து மிங்காலம் போது இன்னமும் ஒரு சிறப்பான ஒரு அபரிவிதமான வளர்ச்சியை கொடுக்கறதுக்கு வந்து இந்த காலகட்டம் நமக்கு வாய்ப்பா இருக்கும். என்ன நடப்பு தசைங்கிறத சொந்த ஜாதகத்துல பரிசீலனை பண்ணி பார்த்துக்கிறங்க. அதுக்கு அடுத்து பார்க்க போனோம்னா விருச்சிக ராசி.
விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்கன்னா அதே மாதிரியே திடீர் அதிர்ஷ்டம் இருக்கு. இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரிய செவ்வாய் புதன் சுக்கிரன் இது மாதிரிக்கே ஒரு அமைப்பு தசாபுத்தி உங்களுக்கு போணுச்சு அப்படின்னா ஒரு திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு இருக்கு. நீங்களும் இந்த ஷேர் மார்க்கெட்டு பங்குச்சந்தை, ஏன்னா நீங்க வந்து காலபுருஷனோட எட்டாம் இடத்துல பிறந்திருக்கீங்க. அப்ப உங்க உங்களுக்குள்ள மறைஞ்சிருக்க ரகசியங்கள் வந்து நிறைய இருக்கும். அவ்வளவு சீக்கிரத்துல உங்கள்ட்ட இருந்து உண்மையை வாங்கிட முடியாது. அந்த நண்பர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து ஷேர் மார்க்கெட்டு பங்கு சந்தை ட்ரேடிங் இது மாதிரியே நம்ம முதலீடு பண்ணி நம்ம செயல்படுறவங்களுக்கு ரொம்ப ஒரு சிறப்பான ஆண்டா இருக்கும். உங்களுக்கு குரு வந்து உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு அபரிவிதமான லாபத்தை கொடுக்கணும், பணத்தை கொடுக்கணும். இது மாதிரியே ஒரு அமைப்பு இருக்கு, நீங்க யூஸ் பண்ணிக்கலாம் இது மாதிரியே. அதே மாதிரியே சூரிய செவ்வாய் புதன் சுக்கிரதசை நடப்பு திசையில இருக்கவங்களுக்கும் ரொம்ப ஒரு நல்ல லாபமா இருக்கும். அந்த திசை போறவங்களும் ஒரு ஷேர் மார்க்கெட் பங்கு சந்தையில நம்ம முதலீடு பண்றோம்னா இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அபரிமிதமா இருக்கும். அதே மாதிரி குரு வந்து உங்களுக்கு ஏழாம் பருவையை பார்க்கிறார், தன் வீட்டை தானே பார்க்கிறாரு. இருக்கிற கிரகங்களும் ஏழாம் பருவையை குருவை தொடர்பு கொள்ளுது. அப்ப விபரீத ராஜயோகம் இருக்கிற ஜாதகம் வந்து உங்க அமைப்பு. விருச்சிகராசி என்பவருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விபரீத ராஜயோகம் இருக்கு. இதுக்கு வரைக்கும் நீங்க வந்து எப்பவுமே நீங்க கஷ்டம், பயங்கரமான கஷ்டத்தை கடந்து வந்துட்டு இருந்தா ராசினா விருச்ச விருச்ச ராசி ஒண்ணு. அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து ஒரு பொன்னான ஆண்டா இருக்கும். விருச்சகராசி என்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெருங்கி ஒரு அஞ்சு தசை வந்து ஒரு சிறப்பான தசையா இருக்கு. நடப்பு தசையா போய் அந்த புத்திலாம் போயிட்டு இருக்கு அப்படின்னா சொந்த ஜாதகத்துல சொந்த ஜாதகத்துல இந்த கோச்சார பலனும் அதோட சேர்ந்து போய் போகுது அப்படின்னா ஒரு சிறப்பான ஆண்டா இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. சூரிய தசை, செவ்வாய் தசை, புதன் தசை, சுக்கிர தசை, அது நடப்பு தசை, குரு தசையெல்லாம் போனுச்சுன்னா ரொம்ப அபரிவிதமான வளர்ச்சி இருக்கும். ஷேர் மார்க்கெட்டு, பங்கு சந்தை, ட்ரேடிங் இது மாதிரி இடத்துல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்ததாக பார்க்க போறது பார்த்தீங்கன்னா மகர ராசி. மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னா சனி தசை போணுச்சு அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஒரு அபரிவிதமான லாபத்தை இருக்கும். நம்ம சொந்த ஜாத சனி தசை போயிருந்தா மூ மூணாம் இடத்துல உங்களுக்கு சனி உட்கார்ந்துருக்காரு. மூணாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப நல்லது. ரொம்ப ஒரு அபரிவிதமான வளர்ச்சி இருக்கு. நீங்க இப்போ எடுத்த காரியங்கள் வந்து பெரிய லெவலில் வெற்றி அடையும். அதே மாதிரியே சனி தசை இப்போ போயிட்டு இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு நேர்மையான ஒரு சூழ்நிலையில இருக்கணும். அதே மாதிரியே நீங்க இப்போ தான் ஏழரை சனி முடிஞ்சு நம்ம நம்ம இந்த ஒரு ரிலீஃப் ஆனது மாதிரி நமக்கு ஒரு தோணும். இப்போ இந்த சனி திசை நடப்பு திசையில போறவங்க பார்த்தீங்கன்னா காலையில எந்திரிச்சு நம்ம செய்ய வேண்டிய முயற்சி என்னென்னலாம் பண்ணுவோம், வெள்ளனையா குளிச்சுட்டு காலையில எந்திரிச்சு செய்ய வேண்டிய முயற்சி நம்ம செஞ்சோம் அப்படின்னா, அதே மாதிரியே கீழ்நிலை தொழில் பண்றவங்க, ஒரு கான்ட்ராக்ட் கட்டட கான்ட்ராக்ட் பண்றவங்க, பெரிய பெரிய ஃபேக்டரி வச்சிருக்கவங்க, தொழிலதிபர் வச்சிருக்கவங்களுக்குலாம் இந்த சனி திசை நடப்பு திசையா போணுச்சு அப்படின்னா பார்த்தீங்கன்னா மகராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர அமைப்பை கொடுக்கும். நடப்பு தசை சனி திசையா போறது வந்து ரொம்ப ஒரு நல்ல அமைப்பா இருக்கும். அதே மாதிரியே உங்களுக்கு வந்து நூறு பேர், இரநூறு பேர், ஐநூறு பேர், ஆயிரம் பேர் நம்ம பெரிய லெவலில் ஃபேக்டரி லெவலில் தொழில் பண்றவங்களுக்கு மகர ராசி என்பவர்கள் இந்த ஆண்டு ஒரு பொன்னான ஆண்டா இருக்கு. அதான் பார்க்க போனோம் அப்படின்னா கும்பராசி நேயர்கள். கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல ஒரு நாலு கிரகம் உட்காந்துருக்கு. சூரிய செவ்வாய் புதன் சுக்கிர தசை நடந்துச்சு, நடப்பு திசையா இருந்துச்சு அப்படின்னா கும்பராசி என்பதுக்கு ஒரு அபரிவிதமான லாபத்தை கொடுக்கும். அதே மாதிரியே எனக்கு தெரிஞ்சு இப்போ புதன் திசை சுக்கிர தசை நடப்பு திசையா இருந்துச்சுன்னா அப்படின்னா சொல்லிக்கிறே வேணாம், கூரையை பிச்சுட்டு கொடுக்கும், கோடீஸ்வர யோகமா கொடுக்கும். நீங்க என்னதான் நினைச்சிருந்தாலும் இது வரைக்கும் நீங்க பண்ண பிறந்ததுலேருந்து நீங்க பட்ட கனவுகள் எதா இருந்தாலும் நிறைவேறும்.
நீங்க ஒரு அதிர்ஷ்டமான ஒரு காலகட்டமா இருக்கும் உங்களுக்கு கும்பராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா. இந்த காலகட்டத்தில் நீங்க வந்து இப்போ சொந்த ஜாதகத்துல தசாபுத்தி ஒத்து வந்துருச்சு, இந்த வருஷத்தோட டேர்னிங்ல எந்த மாசம் இந்த மாதிரி தசாபுத்தி ஒத்து வந்து ஆரம்பிச்சு போகுது அப்படின்னா கும்பராசி நேயர்களுக்கு வந்து ஒரு அபரிவிதமான லாபத்தை கொடுக்கும். செவ்வாய் தசை இப்போ நடப்பு தசையா போயிட்டு இருக்கவங்க ரியல் எஸ்டேட்ல முதலீடு பண்ணுங்க. அதே மாதிரி இடம் வாங்கி விற்கிறது, அதே மாதிரி புரோக்கர் கமிஷன் பண்றது, இந்த மாதிரி பண்றவங்க தொழில் தொழிலுக்கு வந்து ரொம்ப அபரிவிதமான லாபம் இருக்கும். அதே மாதிரி கட்டடமா வாங்கி விற்கிறது, பெரிய லக்ஸரியான வீடு கட்டுறது, அதை வீடு கட்டி அதை ஒரு கோடிக்கணக்கில் விற்கிறது, இது மாதிரி அமைப்புல கும்பராசி நேயர்களுக்கு இருக்கு. உங்களுக்கு வந்து இப்போ இந்த தசா வந்து அந்த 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 கிரகங்கள் வந்து கரெக்டாக நம்ம சொந்த ஜாதகத்துல ஒத்து போயிடுச்சு அப்படின்னா ரியல் லெவலில் ஒரு கோடீஸ்வர அமைப்பு கும்பராசி நேயர்களுக்கும் இருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒரு ஆவரேஜா பார்க்கும்போது ஒரு ஏழு ராசிக்கு ஒரு சிறப்பான ஆண்டா இருக்கு, கோடீஸ்வர அமைப்பு இருக்கு. உங்களோட சொந்த ஜாதகத்துல தசாபுத்தி ஒத்து வந்துச்சு அப்படின்னா நீங்க நல்லா ஒரு நல்ல ஜோதிடரை பரிசீலனை பண்ணிட்டு உங்க சொந்த ஜாதகம் ஒத்து வந்துச்சுன்னா நீங்க துணிஞ்சு இறங்கி அடிக்கலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல. நீங்க வேற ஏதாவது சந்தேகங்கள் நம்ம இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட டிஸ்கிரிப்ஷன்ல நம்ம டிஸ்பிளேல நம்ம நம்பர் தெரியும். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி நம்மகிட்ட ஜாதகம் பார்க்குறதா இருந்தால் அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்க பாருங்க. டீட்டெயிலாக உங்களுக்கு எந்தெந்த டயத்துல என்ன நடக்க போகுது எப்படிங்கிறதெல்லாம் உங்களை பர்டிகுலராக பரிசீலனை பண்ணி ஏ டு இசட் எழுதி கொடுத்துட்றேன். அது மாதிரி நீங்கள் உங்கள் வாழ்க்கையில சிறப்பாக வாழ்றதுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறை யூஸ் பண்ணிக்கிறீங்க. நன்றி, வணக்கம்.